Theme song பத்தி
Save KGF United Front Thangavayal பாதுகாப்பு ஐக்கிய முன்னணியினுடைய துவக்க விழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு தங்கவயல் ராபர்ட்சன்பேட் கிங் ஜார்ஜ் அரங்கில் மிகவும் சீரும் சிறப்புமாக தங்கவயலுடைய அனைத்து தரப்பட்ட மக்களின் ஆதரவோடு அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியிலே அனைவரும் ஜாதி, மதம், மொழி பேதமற்று பங்கேற்று என் மண்ணை காக்க வா, இழந்ததை மீட்போம் வா என்கின்ற அந்த கோஷத்தோடு தங்கவயலிலே ஒரு இயக்கம் துவங்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலே இது ஒரு அரசியல் சார்பற்ற நிகழ்ச்சி, இல்லை ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியினுடைய நிகழ்ச்சி என்ற எண்ணங்களை எல்லாம் தூர வைத்துவிட்டு, இது நம்மளுடைய இயக்கம், நம்மை பாதுகாக்க வந்திருக்கக்கூடிய இயக்கம், தங்கவயல் மண்ணை பாதுகாக்க வந்திருக்கக்கூடிய இயக்கம், எதிர்கால சந்ததியினரை சீரும் சிறப்புமாக வாழ வைக்க உருவாகி இருக்கிற ஒரு இயக்கம், அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஆனால் அனைத்து அரசியல் கட்சிகளிலும் ஒருங்கிணைந்த ஒரு பொது அமைப்பாக இது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய துவக்க விழா நடைபெற இருக்கின்றது. இன்னும் 3 நாட்கள் இருக்கிறது. அதற்கு முன்பாக எல்லா தினைப்பணிகளையும் அழைக்கின்றோம். BEML contract தொழிலாளர்களை உங்களுடைய பிரச்சனைகள் விவாதிக்கப்படுகிறது, நீங்கள் அதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைக்கின்றோம். தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் அங்கே விவாதிக்கப்பட இருக்கின்றது. அதனால் எல்லா தங்க சுரங்க தொழிலாளர்கள், முன்னாள் தொழிலாளர்கள் அதிலே பங்கேற்க வேண்டும் என்று அழைக்கின்றோம். இன்றைக்கு MG market சீர்கெட்டு இருக்கிறது, அதை எப்படி சீரமைப்பது என்கின்ற ஆணித்தரமான விவாதங்கள் அங்கே நடைபெற இருக்கின்றது. அதனால் அனைத்து வியாபாரிகளும் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும். கல்வியிலே இன்றைக்கு தங்கவயல் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இது யாருடைய சதி, எந்த சூழ்ச்சி என்பதை பற்றி விவாதிக்கப்படுகிறது. அதனால் அதிலே நீங்கள் பங்கேற்கப்பட வேண்டும். இன்றைக்கு உயிர் காக்கின்ற மருத்துவமனை தங்கவயலிலே இல்லை. அதனால் என்ன செய்தால், எப்படி போராடினால், எதை தட்டி கேட்டால் அப்படிப்பட்ட உயிர் காக்கின்ற மருத்துவமனை வரும் என்பதை பற்றி விவாதிக்கப்படுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க BGML மருத்துவமனையை மருத்துவ கல்லூரி எப்படி ஆக்க முடியும், அதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதையெல்லாம் விவாதிப்பதற்காக அந்த கூட்டம் நடைபெறுகின்றது. இது நேற்று முந்தநேற்று முளைத்த காளான் அல்ல. கடந்த ஆண்டு டிசம்பர் 14ஆம் நாள் அதே ஜார்ஜ் மன்னர் அரங்கிலே முதல் கூட்டம் சேவ் KGF United front என்கின்ற அமைப்பினுடைய கூட்டம் துவக்கப்பட்ட நாள். அன்றைக்கு அனைத்து அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் எல்லோரும் ஒன்று திரண்டு அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இன்று 6-7 மாதங்களை கடந்து மிகப்பெரிய ஒரு இயக்கமாக தங்கவயலிலே வந்திருக்கிறது. இதனுடைய பொதுச் செயலாளராக முன்னாள் நகரசபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தயானந்தா அவர்கள் இந்த கூட்டத்திலே இருக்கிறார். அண்ணா திமுக இயக்கத்தை சார்ந்த அண்ணன் பொன் சந்திரசேகர் இங்கே இருக்கிறார். அம்பேத்கர் இயக்கத்தை சார்ந்த அண்ணன் தாடி அன்பழகன் அவர்கள் இங்கே இருக்கிறார். அம்பேத்கர் அகாடமியை சார்ந்த பிரதாபன் அவர்கள் இங்கே இருக்கிறார். இன்றைக்கு முன்னாள் BML Tamil மன்றத்திலே இருந்த மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்கள் இங்கே இருக்கிறார். அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தினுடைய கோலார் மாவட்டத்தினுடைய தலைவி பிரியா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். BML தொழிலாளர்களுடைய இன்னைக்கு எக்ஸ் எம்ப்ளாயி அசோசியேஷன் சார்பாக இன்றைக்கு திமுக தொழிற்சங்க அமைப்பாக இருக்கக்கூடிய திரு கண்ணையன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்ச்சங்கத்தினுடைய பிரதிநிதிகளான திருக்குமரன் இங்கே வந்திருக்கிறார். முருகன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். RK ஃபவுண்டேஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் கிருஷ்ணா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு எல்லா விதத்திலும் தூணாக திகழ்ந்து வருகிறார். அவருடைய பிரதிநிதிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போன்று இன்றைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பத்திரிகையாளர்களின் சந்திப்பு சார்பாகவும் இன்றைக்கு தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தங்க செங்குட்டுவன் அவர்கள் இங்கே இந்த இயக்கத்தை வழிநடத்தி வருகிறார். இது யாரையும் புறக்கணிக்கின்ற இயக்கம் அல்ல, அனைவரையும் அரவணைக்கின்ற ஒரு இயக்கம், நம் மண்ணை காப்பதற்காக என்கின்ற ஒரே கோஷத்தோடு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவிலே அந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. தங்க வயலையே புரட்டி போட்ட நீலம் அமைப்பு, பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளை முன்னெடுக்கின்ற அந்த இயக்கம் நீலம் அமைப்பினுடைய சந்தோஷ் அவர்கள் இன்றைக்கு தங்க வயலிலே நீங்கள் என்ன நினைத்தீர்களோ, எதை நிலைநாட்ட வேண்டும் என்று இளைஞர்கள் ஒன்றுபட்டீர்களோ அதே நோக்கத்தோடு கூட இந்த இயக்கம் செயல்படுகிறது. அதனால் நீலம் அமைப்பை சார்ந்தவர்களும் இங்கே வர வேண்டும். முக்கியமாக அடுத்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வழிவகுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய தினப்பயணிகள் அன்று இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கேற்க வேண்டும். இந்த இயக்கத்தை வழிநடத்தி, இந்த இயக்கத்தை கட்டி காத்து இன்றைக்கு NGF உடைய முன்னாள் சேர்மனாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர் வி சங்கர் அவர்கள் எல்லா விதத்திலும் இந்த சேவ் KGF United ஃப்ரண்டை வழிநடத்தி வருகிறார். கௌரவ தலைவராக அவரும் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கிறார். இன்றைக்கு தமிழ் சங்கத்தினுடைய மூத்த பவுண்டர் பிரசிடென்ட், இன்றைக்கு மூத்த அரசியலிலும் வயதிலும் எல்லா அனுபவங்களும் பெற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் சு கலையரசன் அவர்களும் இன்றைக்கு இந்த இயக்கத்திற்காக பல எல்லா ஆலோசகர் இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு 50 பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழுவே இதை இயக்குகிறது. அதனால் அனைவரும் வாருங்கள், ஒன்றுபடுவோம், இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்துவோம் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே மரியாதைக்குரிய மோகன் கிருஷ்ணா அவர்கள் இங்கே வரவில்லை, ஆனாலும் அவர் பிரதிநிதிகள் வந்திருக்கிறார். அவரும் கூட தனியாக எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என்று இன்றைக்கு சோசியல் மீடியா மூலியமாக அவரும் அழைப்பு விடுப்பார், அழைப்பு விட இருக்கிறார். அவர் சார்பாக கூட நான் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேவ் KGF United front மிகப்பெரிய வலு பெற்றிருக்கிறது என்றால், ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், இன்றைக்கு தொலைக்காட்சி நண்பர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த சேவ் KGF United ஃப்ரண்டை இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்ற மிகப்பெரிய பணியை இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு சோசியல் மீடியா செய்திருக்கிறது, இன்னைக்கு டிவி சேனல்கள் இன்றைக்கு செய்திருக்கிறது. அவர்கள் அனைவரினுடைய ஆதரவையும் நான் கேட்கின்றேன். ஒன்றுபடுவோம், இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம். தங்கவயல் என் மண், தங்கவயல் மக்கள் எங்கள் மக்கள். எங்கள் ஊரை எவனாலையும் அழிக்க முடியாது, யாராலும் பிரிக்க முடியாது. ஒன்றுபடுவோம், பழைய தங்கவயலை மீட்டெடுப்போம் என்கின்ற கோஷத்தோடு save KGF United front அழைக்கிறது. அனைவரும் வாருங்கள், இரு கரம் கோர்ப்போம், தங்கவயலை பாதுகாப்போம்.